மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா?
சாலு பட்டா குத்துடாய் சக்கல பட்டா கட்டுடாய்.
கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி. மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானே மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாலே. கொஞ்சம் கொஞ்சம் வாரால கொருக்கு பேட்ட சிங்காரி, மாம்பழம் மாம்பழம் என்றாலே எமருமானே மல்கோவா கிளிமூக்கு போல வந்தாலே. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதம்மா? மவுண்ட் ரோடு சாந்தில நான் படம் பார்க்க போனேன்.
கிரீன கீசியாடா.
மவுண்ட் ரோடு சாந்தில நான் படம் பார்க்க போனேன். அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. அங்க இதய கனி, இங்க சரக்கடிக்கும் நண்பர்கள் இன்ப கனி. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா ஓ மனசுக்குள்ளே என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா இங்க எவர கட்டிக்க சம்மதமா? ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. அங்க சூப்பர் ஸ்டார் முத்து, அந்த படம் முடிந்து வெளியே வந்தா கத்தியல கூத்து. பஜாரில கத்தியல கூத்து. மாம்பழம் விக்கிற கண்ணம்மா ஓ மானஸ்குள் என்னம்மா? யார் மேல் கண்ணம்மா எவர கட்டிக்க சம்மதமா?
நடராஜ தேட்டரில நான் படம் பார்க்க போனேன். நடராஜ தேட்டரில நான் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மன துள்ளம். அந்த படம் முடிந்து வெளியே வந்தா போலீஸ் அல்லம். அங்க துள்ளாத மன துள்ளம்.
ஏய் ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, ஓ குட்டி பப்பினா take me take me.
ஏய் என் சில்லுக்கு சட்ட நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட talk me talk me.
ஏய் my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி என் ட்ரீம்ல வாணி நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போட்டா ஒரு டப்பா குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You my only girlfriend, I'll give you two gender, we'll make a new trend, baby.
போட்டாம் வேஸ்டா ரவுடி பேபி, ரவுடி பேபி, ரவுடி பேபி. உன்னால என் மூடாச்சு, my hormone balance damage.
Kamakshi என் மீனாட்சி இந்த மாதிரிக்கும் உன் மேல கண்ணாச்சி.
1 + 1 2 மாமா, you plus me 3 மாமா.
வடிசாந்தி ராணி என் கிருஷ்ணவேணி அல்பையு போனி அத்த ஓட்டின்னு வாணி.
என் மந்திரவாதி நீ தேடி தேடி.
நான் உன்னுள்ள பாதி, நம்ம செம்ம ஜோடி.
ஏய், என் கோலி சோடாவே, என் கறி குழம்பே, உன் குட்டி பப்பி நான் take me, take me.
ஏய், என் சிலுக்கு சட்டை, நீ வெயிட்டு கட்ட, லவ் சொட்ட சொட்ட, டாக் மீ டாக் மீ, my dear மச்சான், நீ மனச வச்சா உரசிக்கலாம், நெஞ்சு சிக சிகதா.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து ரேசா, நீ என்னுடைய rowdy baby.
You my only girlfriend, I'll give you two gender, we make a new gender, baby.
DJ Raj Mix.
தக்கமா? அப்ப அந்த படத்துக்கு பேர் தங்கப்ப தக்கம் இல்ல, தங்க பதக்கம்.
Dark Knight DJ.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
DJ Licker.
இங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப.
அங்க என்ன போட்டிருக்கு?
தக்கம். அப்ப அந்த படத்துக்கு பேர் தங்கப்ப தக்கம் இல்ல, தங்க பதக்கம். தங்க பதக்கம், தங்க பதக்கம், தங்க பதக்கம்.
தங்க
இனிமேல் சொல்ல மாட்டேன்.
முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்ந்தது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்ந்தது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் மிதக்க வந்தேனே. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
DJ Erson.
இங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப.
அங்க என்ன போட்டிருக்கு?
தக்கம்.
தங்க.
நீங்க வந்து தங்கப்ப தக்கம்னே வச்சுக்கோங்க.
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குயில் எடுத்தாரு, ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது யுகம் பிறக்காது. தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீயும் விட்டு கொடுத்திடலாம்.
சரி, ஓகேண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். மறுபடியும் முதல்ல இருந்து. சரி, போன போன முறை வந்து டான்ஸ் ஆடினீங்க, இந்த முறை சொன்னால சொல்லாட்டி பாட்டு பாடுங்க என்ன. சரி, அப்ப சொல்லுங்க, யார் இந்த கிஃப்டை அனுப்பியிருப்பாங்கன்னு.
நம்பரை சொல்லிடுங்க. ரெண்டா எனக்கு கனவே இருக்கு, இதால குழப்பங்கள் வரும். நான் மாறி மாறி சொன்னேன்.
கிணவே இருக்கணும், குழம்பிடணும். அவை ஒருத்தரும் குழம்ப மாட்டேனும். ஏனெண்டா தராதவங்களோட பேரை சொன்னா தான் திருப்ப அனுப்புவாங்க. அட என்ற பேரை சொல்லிட்டானே அனுப்பாம சரியில்லை, கட்டாயம் அனுப்பணுமென்று அதை விட பெருமதியான கிஃப்ட்டும் வேற சான்ஸ் இருக்கு. அப்ப தராதவங்களோட பேரையும் கூட்டி அடிச்சு விடுங்க சும்மா. அதுவும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களோட பேரை அடிச்சா இன்னும் கொஞ்சம் கணக்கா வரும்.
எங்கிருந்து வந்திருக்கு?
விளங்கல, அதுதான் எனக்கு தெரியல.
எங்கிருந்து வந்திருக்கு?
பேர் மட்டும்தான் எனக்கு வந்தது, எங்க இருந்தெல்லாம் எனக்கு சொல்லல.
குழுவாங்க.
குளூ தாரதா? தாரதுக்கு சத்தியமே எனக்கு ஒரு குழுவும் இல்லை. பெயர் மட்டும்தான் வந்தது. பெயரையும் சொல்லி இந்த கிஃப்டையும் கொண்டே கொடுத்து விடுங்க வந்து. இன்றையோட பிரசர் டொப்புல நிக்க போது போல என்ன எனக்கு யோசிச்சு
இடத்த சொல்லுங்க.
விளங்கல.
இடத்த சொல்லுங்க, எங்க இருந்து?
இடமும் சத்தியமா தெரியல. சொல்ல போனா நம்பர் தான் சொல்லிடும் என்னால.
நம்பரை சொல்லுங்க.
நம்பரை சொன்னா நீங்க நான் ஆளை சொன்னதுக்கு சமம். அப்புறம் என்ன?
சரி, வெளிநாட்டு நம்பரும் இங்கிட்டு நம்பரும்
வெளிநாட்டு நம்பரோ இங்கே நம்பரோ அது வந்து நாங்கள் இனி பார்த்தா தான் தெரியும்.
பார்த்துட்டு சொல்லுங்க.
பார்த்துட்டு சொல்லட்டா? பார்த்துட்டு சொன்னா நீங்க அவங்களோட பேர் சொல்லுவீங்க கட்டாயம்.
ஆ
சரி, அப்ப பார்ப்போமா?
பாட்டு பாடு. திருப்பி கொண்டு வரும்.
இந்தா நான் நினைக்கிறேன் அவர் இதுக்கு எங்கேயோ நிற்கிறார் போல. நம்பர்னு சொல்ல வேண்டாம் வேண்டாங்க, டக்காண்டு எஸ்எம்எஸ் வந்துட்டு.
ஏய்,
ஏய்,
ஜனாவா?
விளங்கல.
ஜனா
ஜெனா எங்க இருக்க?
இது வழியாக நிற்கிறார்.
இது வழியே தான் நிற்கிறார் அவரை. டக்குன்னு நீங்க சத்தமா கூப்பிடுங்க, முன்னுக்கு கேட்போம் வேற.
அவர் சொல்றார் இந்தியாவில தான் வருது.
அது சொல்லுங்க. அப்படிதான் வேற 5000 கேட்டாச்சு.
சிவன்,
ஓகே, வர அடகு பெரிய அறிவு கொண்டு வரும்.
சிவன்.
சிவன் என்ன, நான் அப்போதையும் வந்ததுலேருந்து சிவன் சிவன்ன்றீங்க, முருகனை கூப்பிடுறதா காணையில் இன்னும் சிவன் தெரியல. இது வந்து பெரிய கிஃப்ட்.
யாரு?
கார்த்திகேயன் சரண்.
சரி குழம்பாதீங்க, நானே சொல்லட்டா? பாட்டு பாடுறீங்களா? இல்ல, தொண்டையெல்லாம் அடைச்சு போச்சேனே. சரி, அப்ப நீங்க சொன்ன மாதிரி சிவன் அப்போத சொன்னீங்க. ஒரு வேளை அவர் வீடியோ கால் இருந்தாரோ தெரியல, டக்குன்னு அனுப்பிட்டேன். அப்படி இல்லாம இல்லை, இது வந்து சொல்லிவிட்டவர். முதலாவதா தண்டை கிஃப்டை கொடுக்க வேணாம், ஏன்னா தண்டை பேரை தான் அவர் சொல்லுவார். அதால வந்து தண்டை பேரை சொல்லாட்டி தண்டை கிஃப்டை கொடுக்க சொல்லியும், தண்டை பேரை சொன்னா அடுத்ததா தண்டை கிஃப்டை கொடுக்க சொல்லியும் தான் சொல்லி அனுப்பியிருந்தார். அதோட நல்லா போட்டு குழப்ப சொன்னவர்.
ம்,
சரி, அப்ப புரசருக்கு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் தேவையாண்டா அவரை கண்டக்ட் பண்ணி காசை வாங்குங்க என்ன.
ஓகே.
சரி, அப்ப நாங்க கிஃப்டை பார்ப்போம் என்ன.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி.
சரி, ஓகேண்ணா. அப்படி கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
பிடிச்சிருக்கு. சரி, அப்ப அந்த பிரஷருக்கு மருந்து வந்துட்டேனே. சரி, அப்ப இந்த கிஃப்டை அனுப்பின வாரம் போறோம். சரி, இந்த கிஃப்ட் அனுப்பின சிவன், பிரபா, தனுஷன், கவினா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இல்லை,
விலங்குல சத்தமா சொல்லுங்க.
உங்களோட உடல் பிள்ளைகளை நன்றி சொல்லி பிரித்து காட்ட முடியாது.
சரி, அப்ப அவர் சொன்னார் தன் சகோதரன் அப்படின்னு. சரி, அப்ப அவர் தான் என்னோட கண்டக்ட் பண்ணினவர். அவர் தான் கண்டக்ட் பண்ணி தன் சகோதரத்தை போய் நல்லா குழப்பி நல்லா சந்தோஷப்படுத்திட்டு வாங்க. அப்படி சந்தோஷமா?
ஆமாம்,
சரி, அப்ப நாங்கள் திரும்பவும் ஒரு அண்ணாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, நன்றி.